தினகரன் பேப்பர்ல வெளியாயிருக்க Aarvam I A S Academy TNPSC group two மாதிரி வினாவிடை நிகழ்ச்சியை கேட்டுட்டு இருக்கீங்க. இன்றைக்கு பொது தமிழினுடைய தொடர்ச்சியை பார்க்க போறோம். பொதுத்தமிழ் முன்னூற்று முப்பத்தொன்றாவது கேள்வி. ஓவிய செந்நூல் உரை நூற்கிடக்கையும் கற்றுத்துறை போக பொற்றொடி மடந்தையாக இருந்தனன் என்று பகர்வதன் மூலம் ஓவியக் கலைக்கென தனி இலக்கண நூல்கள் இருந்தன என்பதனை தெரிவிக்கும் நூல் எது? விடை ஏ சிலப்பதிகாரம். முன்னூற்று முப்பத்தி இரண்டு. பின்வரும் எந்த நூலுக்கு மணநூல் என்று வேறு பெயரும் உண்டு? Answer D Seevaka Chintamani. முன்னூற்று முப்பத்து மூன்று. நேர்கோடு, கோணக்கோடு, வளைகோடு முதலியவற்றை பயன்படுத்தி வரையப்படும் ஓவியங்கள் எவ்வாறு அழைக்கப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் பி கோட்டோவியங்கள். முன்னூற்று முப்பத்து நான்கு. புதுக்கோட்டைக்கு அருகே சித்தன்னவாசல் எனும் குகைக்கோவில் ஓவியங்கள் ஓவிய கருவூலங்களாக வைத்து போற்றத் தகுந்தன. இவ்வோவியங்கள் வெளிப்படுத்தும் சமயம் என்ன? ஆன்சர் பி சமணம். முன்னூற்று முப்பத்தைந்து. பெறுதற்க அரிதாய் வாழ்நாள் வளர்ச்சிக்கு உரியதாய் பெற்ற நெல்லிக்கனியையும் தான் உண்ண கருதாமல் புலவர் நெடிது வாழ விழைந்து கொடுத்து மகிழ்ந்தவன் யார்? Answer option B Athiyaman. முன்னூற்று முப்பத்தாறு. தமிழின்பம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி ராபி சேதுப்பிள்ளை. முன்னூற்று முப்பத்தேழு. நா பிச்சமூர்த்தி அவரின் இயற்பெயர் யாது? Answer B Venkata Mahalingam. முன்னூற்று முப்பத்தெட்டு. கீழ்காணும் வேற்றுமை உருபுகளுள் ஏழாம் வேற்றுமை உருபு அல்லாததை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் டி ஆல். முன்னூற்று முப்பத்தொன்பது. பொருத்துக. இதற்கு விடை வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர், அதாவது கொடுத்திருக்க எல்லாமே நேர் நேராகவே பொருந்திருக்கு. சேரர் கால ஓவியங்கள் திருநந்திக்கரை, சோழர் கால ஓவியங்கள் தஞ்சை பெரிய கோவில், விசயநகர நாயக்கர் கால ஓவியங்கள் திருவரங்கம், பல்லவர் கால ஓவியங்கள் மாமண்டூர். முன்னூற்று நாற்பதாவது கேள்வி. பொருள் வருகின்ற வழி சிறியதாக இருக்கலாம், ஆனால் செல்கின்ற வழி அதனை விட மிகுந்து போகாலிருந்தால் ஒரு துன்பமும் இல்லை என்று கூறியவர் யார்? Answer option B Thiruvalluvar. முன்னூற்று நாற்பத்தொன்று. நீர் நிறைந்த பள்ளமான சேற்று நிலத்தில் உழவு தொழில் செய்து வாழும் பாமர மக்களாகிய பள்ளர்களின் வாழ்க்கையை சித்தரித்து கூறுவதாக அமைந்த சிற்றிலக்கியம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி பள்ளு. முன்னூற்று நாற்பத்தி இரண்டு. எந்த பல்லவ மன்னன் காலத்தில் ஓவியக்கலை எழுச்சியுற்று உயர்நிலையை எட்டியது? Answer option A Mahendravarman. முன்னூற்று நாற்பத்தி மூன்று. முல்லை கொடிக்கு தேர் தந்த வள்ளல் யார்? Answer option A Pari.
இங்க வந்துட்டு தேர் ஈந்த வள்ளல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ முல்லைக்கொடிக்கு தேர் ஈந்த வள்ளல் யார்? ஆப்ஷன் ஏ தான் ஆன்சரு, பாரி. முன்னூற்று நாற்பத்தி நான்கு. ஓவியருக்கு நோக்கினார் கண்ணிடத்தே தம் தொழில் நிறுத்துவோர் என இலக்கணம் வகுத்தவர் யார்? Answer option C Nachinarkiniyar. முன்னூற்று நாற்பத்தைந்து. பொங்கல் வழிபாடு எனும் கவிதையை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி நா பிச்சமூர்த்தி. முன்னூற்று நாற்பத்தாறு. ஆடு முதலான பன்னிரண்டு ராசிகளையும் விண்மீன்களையும் வரைந்த செய்தி பற்றி கூறும் சங்க இலக்கிய நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி நெடுநல் வாடை. முன்னூற்று நாற்பத்தேழு. சரியான பொருத்தங்களை தேர்க தான். இதற்கு வந்துட்டு விடை அனைத்தும் கொடுத்துருக்க எல்லாமே பொருந்திருக்கு. Answer option A. இறந்த கால இடைநிலை இத்து இட்டு இரு இன்னு. நிகழ்கால இடைநிலை கிரு கின்று ஆனின்று. எதிர்கால இடைநிலை இப்பு இவ்வு இக்கு. எதிர்மறை இடைநிலை இல் அல் ஆ. முன்னூற்று நாற்பத்தெட்டு. ஏறாத மேடுகள் ஏறி வந்தேன், பல ஏரி குளங்கள் நிரப்பி வந்தேன், ஊறாத ஊற்றிலும் உட்புகுந்தேன், மணல் ஓடைகள் பொங்கிட ஓடி வந்தேன் என்று பாடியவர் யார்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி கவிமணி. முன்னூற்று நாற்பத்தொன்பது. பொறுத்துக. ஒரு பக்கம் விளையாடுவோர், இன்னொரு பக்கம் விளையாட்டு. இதற்கு விடை வந்து option C three one four two. ஆடவர் ஏறு தழுவுதல், மகளிர் ஓரையாடுதல், சிறுவர் கிட்டிப்புள், சிறுமியர் பூப்பறித்தல். முன்னூற்று ஐம்பது. விறகு நான் வண்டமிழே உன் அருள் வாய்த்த பிறகுதான் வீணையாய் போனேன். இந்த வரிகள் வந்துட்டு ஆன்சர் ஆப்ஷன் பி கவிஞர் வாலி. முன்னூற்று ஐம்பத்தொன்று. நீடூழி காக்கும் கை காராளர் கை என்ற தொடரில் ஃபார்மர் என்ற ஆங்கில சொல்லுக்கு உரிய தமிழ் சொல் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி காராளர். முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு. தவறான இணையை தேர்க. Answer option C Aathichoodi Thiruvalluvar. முன்னூற்று ஐம்பத்து மூன்று. மத்தம் சூடும் மதோன்மத்தர் என்று செய்யுள் வரியில் மதோன்மத்தர் என்பது எக்கடவுளை குறிக்கிறது? விடை ஆப்ஷன் ஏ சிவன். முன்னூற்று ஐம்பத்து நான்கு. வட்டாடுதல், கழங்கு, அம்மானை, பந்தாடுதல், ஊஞ்சல், ஓரையாடுதல் முதலியன. ஆன்சர் ஆப்ஷன் சி மகளிர் விளையாட்டுகள். முன்னூற்று ஐம்பத்தைந்து. தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யான் கண்டதில்லை என்று பாடியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி புரட்சி கவிஞர். முன்னூற்று ஐம்பத்தாறு. காண்பவரை கவர்ந்திழுத்து உள்ளங்களை தன் வயப்படுத்தும் கலை என போற்றப்படும் கலை எது? ஆன்சர் பி ஓவியக்கலை.
முன்னூற்று ஐம்பத்தேழு வேறொரு வேனை விடுதி கண்டாய் விளங்குந் திருவாரூருறைவாய் என்ற செய்யுள் வரிகள் மூலம் போற்றப்படும் ஊர் எது? Answer option A Thiruvarur. முன்னூற்று ஐம்பத்தெட்டு ஓரெழுத்தானது தனித்து நின்று பொருள் தந்தால் அஃது ஓரெழுத்து ஒரு மொழி எனப்படும். தமிழில் எத்தனை சிறப்புடைய ஓரெழுத்து ஒரு மொழி உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் பி நாற்பத்தி இரண்டு. முன்னூற்று ஐம்பத்தொன்பதாவது கேள்வி, நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ்நாட்டினர் யாவர்க்குமே தமிழ் மீதில் என்று பாடியவர் யார்? Answer option C Bharathidasan. முன்னூற்று அறுபது தமிழர் வளர்த்த நுண்கலைகளின் வரிசையில் முன்னணியில் நிற்கும் கலை மற்றும் சித்தன்ன வாசலுக்கு புகழ் தரும் கலை எது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஓவியக்கலை. முன்னூற்று அறுபத்து ஒன்று தட்சண சித்திரம் எனும் ஓவிய நூலுக்கு உரை எழுதிய மன்னன் யார்? Answer option C Mahendravarman. முன்னூற்று அறுபத்தி இரண்டு சித்திரக்கார புலி என அழைக்கப்பட்டவன்? Answer B Mahendravarman. முன்னூற்று அறுபத்து மூன்று கிராண்ட் அணைக்கட்டு என்பது? ஆன்சர் பி கல்லணை. முன்னூற்று அறுபத்து நான்கு பின்வரும் முதுமொழிகளுள் பிழையான ஒன்றை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆழ உழுவதனை விட அகல உழுதல் நன்று. முன்னூற்று அறுபத்தைந்து பின்வருவனவற்றுள் மாறுபட்ட ஒன்றை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் டி அறிவை. முன்னூற்று அறுபத்தாறு யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவர் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கேனும் பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சியில்லை என்று பாடியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி மகாகவி. முன்னூற்று அறுபத்தேழு திருத்தொண்டர் திருவந்தாதி இயற்றியவர் யார் என்ற கவிதை பாடியவர்? ஆன்சர் வந்துட்டு ஆப்ஷன் டி நம்பியாண்டார் நம்பி. முன்னூற்று அறுபத்து எட்டு பொறுத்துக. இதற்கு விடை வந்து ஆப்ஷன் டி மூன்று நான்கு இரண்டு ஒன்று. நெல்லுக்கு நண்டோட, கரும்புக்கு ஏரோட, வாழைக்கு வண்டியோட, தென்னைக்கு தேரோட. முன்னூற்று அறுபத்தொன்பது தண்ணீர் என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? Answer option D Gandharvan. முன்னூற்று எழுபது எந்நூலில் திருநெல்வேலி மாவட்ட பேச்சு வழக்கு ஆங்காங்கே காணப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி முக்கூடற் பள்ளு. இந்த கேள்வியோட இன்றைய நிகழ்ச்சி நிறைவு பெறுது. Aarvam IAS Academy யின் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.